மீன ராசி நபர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன் 2025 to 26. மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி 6ல கேது, 12ல ராகு, இந்த பெயர்ச்சி கிடைக்க வருது மீன ராசிக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்தாலும் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் ராசியில இருக்கு. அப்ப ஜென்ம சனி, சனியின் பலன்களே முதன்மையாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி பலன் பின்னாடி மறைமுகமாக வேலை செய்யும். ரெண்டாவது 6 12, இந்த 6ஆம் இடம் 12, இந்த ரெண்டு இடமுமே சில விஷயங்களை நெகட்டிவ் விஷயங்கள் நிறையா இருக்குது இந்த ரெண்டு இடத்துலையும். அதை வந்து இந்த பாவ கிரகங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கும். எப்படி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னாக்கா, தேவையற்ற சில கஷ்டமான சூழ்நிலையை, கஷ்ட விஷயங்களை குறைச்சி வைக்கும் ராகு கேதுக்கள் இந்த முறை மீனராசிக்கு. இது வந்து ஒரு ஹெல்ப் தான், ஒரு உதவி, கிரகங்களை கொடுக்கக்கூடிய சில உதவிகள். இருப்பினும் ஜென்ம சனி உங்களை போட்டு அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப சில கஷ்ட சூழ்நிலைகளை கொடுத்து கொஞ்சம் வாட்டி வதச்சி கொஞ்சம் உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ராகு கேதுக்கள் 12ஆம் பாவ விஷயத்தை கொஞ்சம் குறைச்சி வைக்கும், 6ஆம் பாவ விஷயத்தை கொஞ்சம் குறைச்சி வைக்கும். சரி, என்னென்ன விஷயங்கள்லாம் கம்மி பண்ணி வைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ல கேது வருது. 6ல கேது வர்ற சூழ்நிலை கடன் பிரச்சனைகள். ஒரு கடனை வாங்கியிருக்கீங்க, கடனை கொடுக்கணும், கடனை கட்டணும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கொஞ்சம் ஃப்ரீயாக, கொஞ்சம் பயந்துட்டு கட்டாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக கட்டலாம். கொஞ்சம் டைம் இருக்குது கட்டலாம். இல்லை எப்படியோ உங்கள் கடனை கட்டுறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் கிடைக்கிறது, எப்படியோ கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் அப்படியே மாதம் மாதம் கொஞ்சம் தள்ளிட்டு போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் மூலியமாக இந்த கடன் ப்ராப்ளங்களை மீனராசி நபர்கள் இந்த ராகு கேது பேச்சு ஏற்பாடு கொஞ்சம் சிரமத்தை குறைச்சிக்கலாம். அடுத்ததாக வம்பு வழக்கு. மெயினாக வந்து ஒரு வம்பு வழக்கு, இந்த கடனை பேஸ் பண்ணி தான் வம்பு வழக்கு வரும்னு வச்சிங்களேன். அது இல்லாமல் சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அந்த மாதிரியான வம்பு வழக்கு, இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னா அங்கே பாலிடிக்ஸில் வம்பு வழக்கு, நிலத்தகராறு, வாய்க்கா தகராறு, குடும்பத்தில் வம்பு வழக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் ஒரு வம்பு வழக்கில் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரியோ இல்லை வம்பு வழக்கு வர்ற மாதிரி இருக்கோ, எப்படியாக இருந்தாலும் அந்த வம்பு வழக்குனால உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, அந்த வம்பு வழக்குக்கும் உங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இதுக்கு மேற்பட்டு அமையும். ஆக நீங்கள் வம்பு வழக்கு பிரச்சனையில போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்காது.
கொஞ்சம் தப்பிச்சுக்க முடியும். இதுக்கு மேற்பட்டு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வம்பு வழக்குங்கிறது அது வேற, அது 7.5 ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம், அது வேற. இதுக்கு பிறகு வம்பு வழக்கு பிரச்சனைகள். அடுத்து சம்பள வேலைன்னு ஒரு விஷயம் 6ஆம் பாவத்தில் இருக்கு. சம்பள வேலை. இந்த சம்பள வேலையில பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெறுப்புத்தன்மை வரும். ஒரு சில நபருக்கு ஆல்ரெடி வந்திருக்கலாம், வெறுப்புத்தன்மை ஆல்ரெடி வந்திருக்கலாம், இல்லை இதுக்கு மேற்பட்டு வர்றது வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சம்பள வேலையை நம்ம போகிறோம் சம்பாதிக்கிறோம்னா மாதத்துக்கு ஒரு அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு அமௌண்ட்டு சம்பாதிப்பீங்க, சேலரி சம்பாதிப்பீங்க. உங்களோட குறிக்கோள் இதுக்கு மேற்பட்டு சேலரியை மையப்படுத்தி தான் இருக்கணும். அதாவது ஒரு வெறுப்புத்தன்மை வர்றதுனால வேலையை விட்டுட்டு வேறு வேலையை தேடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் நீங்கள் எதுவும் செஞ்சிடக்கூடாது. புரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு பின்னடைவாக போயிடும். என்ன தவறாக போகும்னா, ஒரு வேலை வெறுப்பு வந்துட்டு போய் வேறு பக்கம் வேலைக்கு போனீங்கன்னா அங்கே வேலைகள் இதை விட இன்னும் வெறுப்பாக இருக்கா வாய்ப்பு இருக்குது. சேலரி கம்மியாக இருக்கலாம், இல்லை சேலரி இதை விட கொஞ்சம் கூட இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ இருக்கிற வேலையில் சேலரி ஓகே கரெக்டாக வருது அப்படின்னா ஏதோ சின்ன சின்ன வெறுப்புல இருந்தாலும் வேலையை பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா 6ல் வரக்கூடிய கேது ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கட்டாக்க, அதாவது கட் பண்ணி வச்சிடும். ஒரு தொடர்ந்து ஒரு வாழ்வாதாரம் போயிட்டு இருக்குன்னா அந்த வாழ்வாதாரத்தை கட் பண்ண செய்ய ஆரம்பிச்சிடும். அதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், அப்படி கொஞ்சம், இப்படி கொஞ்சம் அப்படின்னு. அதற்கு அடுத்ததாக புதிதாக நியூவாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்த மட்டும் நம்பக்கூடாது. ஒரு 4-5 இடத்துல நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். ஒர்க்கு 4-5 இடத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த புதிதாக வேலை தேடக்கூடியவர்கள் அப்படி அப்ளை பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஒன்றே ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் படித்ததுக்கு இங்கே மட்டும் தான் வேலை கிடைக்கிது, இதான் வேலை கொடுக்குறாங்க, இதை மட்டும் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படி என்பது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். 4-5 இடத்துல போட்டு வைக்கணும் அப்படிங்கிறது. அடுத்ததாக சிறு குறு தொழில், சின்ன லெவலில் பிஸ்னஸ், சின்ன லெவலில் ஒரு தொழில், தனியார் தொழில், கூட்டு தொழில், சிறு குறு லெவலில் இந்த கான்செப்ட் உங்களுக்கு கை கொடுக்காது. மீனராசி நபர்கள் லேட்டஸ்டாகவோ இல்லை இதுக்கு மேற்பட்டோ சின்னதாக சிறு குறு லெவலில் ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக போட்ட காசுக்கும் வர்ற காசுக்கும் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு லாபத்தை பெருசாக பார்க்க முடியாது. இப்போ சிறு குறு தொழில் அடிபட்டு போகுது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் விவரமாக இருக்கணும். எல்லாரும் சின்னதுலேருந்து தான் பெருசாக வந்திருக்காங்க, முயற்சி செய்தால் முடியாது ஒன்றும் இல்லை, சின்ன லெவலில் ஆரம்பித்து பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணலாம், ஒரு சில வருடங்கள் போனாலும் தாக்கு பிடிக்கலாம் இப்படிங்கிறதெல்லாம் வாய் வார்த்தைக்குத்தான் பேச முடியுமே தவிர நடைமுறையில் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே உங்களை உயர்த்தி காட்டும். ஒரு 2 வருஷம் சும்மாவே ஓட்டுறீங்கன்னாக்கா அந்த 2 வருஷத்துக்கு வரக்கூடிய ஏர்னிங்கு அவுட் ஆகுதில்ல, 2 வருஷம் சும்மா போகுதில்ல. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கு ஒரு இடத்துல வேலை செய்கிறதே பெட்டர் அப்படி போகும். ஸோ சிறு குறு தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவராக அமையாது இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு. அடுத்ததாக இப்போ ராகு 12ல் 12ஆம் இடத்து ராகு அப்படின்னாவே பழக்க வழக்க அமைப்புகள், உங்களுக்கு புதிதாக பழக்க வழக்கத்துக்கு ஆட்கள் சேருவாங்க. புதிதாக புதுசு புதுசாக இந்த ராகு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற அமைப்புக்கு வருது, குரு பார்வை கிடைக்க வர்றதுனால. அப்போ இந்த ராகு மீனராசி நபர்களுக்கு புதிய நபர்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக, பெரிய விஷயத்தின் மூலியமாக, பெரிய நபர்களுடைய தொடர்பு மூலியமாக, ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து ஒரு அழைப்பின் மூலியமாக ஒரு மேலே வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் இந்த ராகு செய்யும் மீனராசி நபர்களை பொறுத்தவரை. ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் என்ன நம்ம திடீர்னு இப்படிலாம் பணம் சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க தோணும். எனவே ராகு எப்படியாக இருந்தாலும் 12ஆம் இடத்து விஷயங்கள் கொஞ்சம் அலைஞ்சி தெரிஞ்சு கொஞ்சம் தூர இடத்துக்கு போய் கொஞ்சம் ட்ராவல், பயணங்கள், இடமாற்றம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக செய்யும் மீனராசி நபர்களுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தனியாக தனிமை, குடும்பத்தை பிரிதல், ஓடுதல், ஒடியாறுதல், ஏதேனும் ஒரு இடத்துல போய் முடங்கி அங்கே உழைச்சி அங்கே ஒரு பொருளீட்டுதல், புதிய நபர்களுடன் கை கோர்த்து விட்டு புதிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு புதிய பாஷைகளை கற்றுக்கொண்டு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ராகு செயல்படுத்த வைக்கும் மீனராசி நபர்களை. கொஞ்சம் தன்னந்தனியாகவே கொஞ்சம் பயம் கலந்த அமைப்போட கொஞ்சம் போராடவும் வைக்கும். என்ன செய்ய போகிறோமோ ஏது செய்ய போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசி நபர்களுக்கு ராகு வந்து செய்ய போகுது. ஒரு சில நபர்கள் தனியாக தனி மரம் தனியாகவே எல்லாத்தையும் A to Z எல்லா விஷயத்தையும் 90% 95% தனியாகவே நான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வாய் விட்டு புலம்பக்கூடிய சமாச்சாரம்லாம் நடக்கும்.
என்ன பண்ணுறது, நேரம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் அப்படி தான் இருக்கும். ஒரு பெரிய தொழில் பண்ணுறீங்க அப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? இல்லை குடும்பத்திலேயே வீட்டு வேலைகளே அப்படி தான் செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் நேரத்துக்கு இப்போ ஒரு பெண்கள் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு மீனராசினாக்கா ரெண்டு பேரும் கூட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இது வரைக்கும் வீட்டு வேலையை. இந்த நேரம் பார்த்து மற்றவங்களுக்கு வேறு வேலைகள் வந்து அவர்களெல்லாம் தனியாக பிரிஞ்சு போய் நீங்களே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அப்படி தான் போகும். அப்போது ராகு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் வருது, குரு பார்வையும் கிடைக்க வர்றதுனால பணம் ஹேண்டிலிங் விஷயத்தில் உங்களுக்கு சில புரிதல்கள் ஏற்படும். பணத்தை மையப்படுத்தி பணம் ஹேண்டிலிங், பணத்தை பயன்படுத்துதல், பணத்தை பக்குவப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்தில் இதற்கு மேற்பட்டு உங்களுடைய கேரக்டர் வழியில் சில மாற்றங்கள் வரும். நம்ம இப்படியே இருந்தால் உருப்பட முடியாது, சில விஷயங்கள் மாற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சில குணநலங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சம்பவங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கும். பண விஷயத்தில் கரெக்டாக நோட் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.